Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று நான் ஒரு செய்தியை எடுத்து வந்துள்ளேன். அந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த நேரம் உன் கர்மாவை அழித்து விடுவேன் என்று ஒருவர் உன் குலதெய்வத்திடம் வரம் வாங்கி வந்து உன்னுடன் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். அவரின் வார்த்தைகளை கேட்கும் நொடி உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும் என்று அவர் சவால் விட்டு கொண்டிருக்கின்றார். அவரால் முடியும் என்று நம்பிக்கையில் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றார். கேட்கின்றாயா? அவர் யார் என்று புலம்புகிறாயா? உன்னுடைய முன்னோர்களின் உன்னுடைய தாத்தா உன்னை தேடி வந்திருக்கின்றார். உன்னிடம் பேச வேண்டும் என்று அவர் பாடாய்ப்படுகின்றார். கேட்கின்றாயா அவரின் குளர குரலை? நான் உன்னுடைய முன்னோர்களின் வழியில் இருந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய வழியில் வந்த என் சந்ததி இத்தனை கவலைகளும் வேதனைகளும் படுகிறது என்று வேதனையாக இருக்கிறது. நான் வாழும் காலங்களில்தான் கஷ்டப்பட்டேனே தவிர என்னுடைய பிள்ளைகளாவது நல்ல முறையில் வாழும் என்று நம்பிக்கையோடு இருந்தேன். குல தெய்வத்திடம் வேண்டி வந்தேன். என் வம்சாவளியாவது பிரச்சனைகளும் சங்கடங்களும் இல்லாமல் வாழ வேண்டும், குழந்தையை காக்க வேண்டும் என்று பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்து குலதெய்வத்தை வணங்கி வந்தேன். ஆனால் இன்று இந்த கர்மாவினால் உன் வாழ்க்கை அழிந்து போவது என்னால் பார்க்க முடியவில்லை. உன்னுடைய வேதனையையும் கண்ணீரும் கலக்கமும் தீர வேண்டும் என்று நான் ஒரு முடிவை எடுத்து உன் தாத்தா வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இன்றோடு இந்த கர்மாவை அழிப்பேன். நம் குலதெய்வத்திடம் வேண்டிய போது இன்று என் குழந்தையோடு நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கும் கர்மாவை அழிக்கும் சக்தியை கொடுங்கள் என்று நான் கேட்டுத்தான் வந்துள்ளேன். அதை பெற்றுத்தான் வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் நீ என்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கும் கர்மாவை அழித்து உனக்கு வேண்டியதையும் உன்னை கவலைப்படுத்தி கொண்டிருக்கும் காரியத்தையும் நல்ல முறையில் உனக்கு நிவர்த்தி செய்து தருகின்றேன். இன்று இரவுக்குள் இந்த தாத்தா உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றேன். உன் தாத்தா என் சன்னதி மகிழ்ந்து மகிழ்ந்திருக்கத்தான் ஆசைப்படுவான், ஒரிய வருத்தப்படுவது அல்ல. இன்றோடு உன் வருத்தத்தை நீக்கி உன் கவலையையும் கஷ்டத்தையும் போக்கி உன் முன்னோர்களுக்கான உன் தாத்தா உனக்கு வழிவகுத்து கொடுக்கப் போகின்றேன். இனி இந்த கர்மா உன்னை எப்படி பாழாய்ப்படுத்தும் என்பதை நான் வேடிக்கை பார்க்கத்தான் போகின்றேன். வருத்தப்படாதே, எல்லா நிலைகளும் இன்று இரவுக்குள் மாறும். உன் தாத்தா முடிவோடு வந்திருக்கின்றேன் என்று இந்த மாலைக்குள் நல்ல செய்தி உன் செவிகளில் கேட்பாய். இனி நம்முடைய வம்சம் அழியாது, வருத்தத்தில் அழியாது, கவலையால் அழியாது, கண்ணீரால் கரைந்து போகாது. இனி என்னுடைய வம்சம் வாழும் என்ற நிம்மதியோடு செல்கின்றேன். வருகிறேன் குழந்தையே.
உன் தாத்தாவின் குரலை கேட்பாயா? அவருடைய ஆதங்கத்தை கேட்பாயா? அவரின் வம்சாவளி வாழ வேண்டும் என்று இன்று உன்னை தேடி வந்து அவரின் காரியத்தை முடித்து வெற்றியோடு திரும்புவார் என்று இரவுக்குள் நல்ல செய்தியும் நல்ல மாற்றமும் உனக்கு தெரியும். நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் நடக்க உன் முன்னோர்கள் துணிந்து விட்டார்கள். வேதனைப்படாதே. எல்லா நிலையையும் இன்னும் சற்று நேரத்தில் மாறிவிடும். மனமகிழ்ச்சியோடு தைரியமாக இரு. நம்பிக்கையோடு செல். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.